வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோல ஸ்டாக் மார்க்கெட்ல வர சின்ன சின்ன கிராஷஸ் ஏன் நம்மள ரொம்ப பாதிக்குது அப்படின்றத பத்தி நான் இந்த வீடியோல பேச போறேன். நிறைய வளவளன்னு பேசாம நிறைய விஷயத்துக்கு போயிடலாம். நான் சரவணகுமார். நான் இந்த சேனல்ல ஃபினான்ஸ்ல பிஹேவியர் எவ்வளவு முக்கியன்றதை பத்தி நிறைய பேசுவேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு போயிடலாம். சரி, இப்போ ஒரு மரம் வளர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மரம் என்ன வானம் ஹைட்டுக்கா வளருது? யாராவது அப்படி வானத்தை தொடுற அளவுக்கு வளரணும் மரம் அப்படின்னு என்னைக்காவது எதிர்பார்த்திருக்கீங்களா? அப்புறம் ஸ்டாக் மார்க்கெட்னு வரும்போது மட்டும் எதுக்கு ஸ்கை அளவுக்கு உங்களுக்கு ரிவார்ட்ஸ் வேணும், ரிட்டர்ன்ஸ் வேணும்? ஏதாவது ஒரு நியாயம் இருக்காச்சு. மரத்துக்கு ஒரு நியாயம், உங்க பணத்துக்கு ஒரு நியாயமா? மரம் அது இயற்கையா வளருது, அதுவே அவ்வளவு தூரம் வளர முடியல. இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல எல்லாம் நம்ம மனுஷங்க இன்வால்வ் ஆகிற விஷயம். மனுஷங்க இன்வால்வ் ஆகி ஒரு விஷயம் அவ்வளவு பெருசா வளர்ந்துரும் நீங்க நம்புறதே எனக்கு பெரிய ஆச்சரியமா தான் இருக்கு. எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த புல் மார்க்கெட்ல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்ப இந்த புல் மார்க்கெட்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மொக்கையான ஒரு கம்பெனியா இருக்கும். அதுக்கு வந்து எப்படி சொல்றது, ஒரு ஃபியூச்சர் இருக்காது, ஒரு ஹிஸ்டரி இருக்காது, அதோட பிசினஸ் நல்ல விதமா இருக்காது. கண்ணா பின்னான்னு ஓவர் வேல்யூஷன் கொடுத்து அதை வளர்த்து விடுவாங்க. ப்ரொமோட்டர் யாருன்னு தெரியாது, எதை பத்தியும் அக்கறை கிடையாது. அது மேல ஃபியூச்சர் இருக்கும், நல்ல எதிர்காலம் இருக்கும்னு நம்பி ப்ரிடிக்ட் பண்ணி பெட் கட்டுறது. சின்ன சின்ன ஸ்டார்ட் அப் கம்பெனி, ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ட்ராக் ரெக்கார்டே இல்லாத கம்பெனில எல்லாம் போய் புல் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதை நம்ம ஆ பாரு நான் இன்வெஸ்ட் பண்ணோடனே அது வளருது அப்படின்னு சொல்லி ஜஸ்டிஃபை பண்ணவும் செய்வோம். அதான் புல் மார்க்கெட்ல மேக்ஸிமம் நடக்கும். உடனே ஒரு கிரைசிஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாங்க? அப்பதான் நம்ம ஆளுங்களுக்கு ரியாலிட்டி உரைக்கும். இப்ப பாருங்க, இப்ப இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஒண்ணு வரும்னு யாராவது நம்பியிருப்போமா? கோவிட்டுக்கு அப்புறம் இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் உலகம் அமைதியை நோக்கி திரும்பும் போது இப்படி ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்னு யாராவது நினைச்சு பார்த்திருப்பீங்களா? ரஷ்யா உக்ரைன், அந்த பக்கம் பாத்தீங்கன்னா காசா, பாலஸ்தீன் இஸ்ரேல், இந்த பக்கம் ஏமன், லெபனான், எல்லா பக்கமும் ஒரே பிரச்சனையா இருக்கு. இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்துப்போமா? இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நம்ம ப்ரிடிக்ட் பண்ணாத ஒரு பிரச்சனை நடக்கும் போதுதான் நம்ம ஆளுங்களுக்கு மண்டையில உரைக்கும். அடடா, நம்ம ஸ்டாக் மார்க்கெட் நம்ம கண்ட்ரோல் இல்லாத ஒரு விஷயம், இதுல போய் நம்ம இதை எதிர்பார்த்து ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கறதே அங்க வந்து ஒரு தப்பான விஷயம். ஏன்னா ரிட்டர்ன்ஸ் நம்ம கண்ட்ரோல் இல்ல, என்ன வேணாலும் நடக்கலாம். அங்க ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் அடுத்த நிமிஷத்தை ப்ரிடிக்ட் பண்ண முடியாதது நம்ம லைஃப் மட்டும் இல்ல, ஸ்டாக் மார்க்கெட்டும் தான். இப்படி ஒரு விஷயம் அவங்க மண்டைக்கு உரைக்க ஆரம்பிக்கும். ஒரு கிரைசிஸ் வந்த உடனே உடனே படபட படபடன்னு பயந்து போய் வித்துற வேண்டியது. ஜி, ஒண்ணு பேராசையில போய் வாங்குறீங்க, இல்லையா பயந்து விக்கிறீங்க. என்னதான் உங்க ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நமக்கு கேட்கணும்னு தோணும். ஆனா யாரை கேட்கறது? சும்மா இந்த மாதிரி வீடியோ போட்டு ஏதாவது சொல்லிக்க வேண்டியதான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க தானே ஜி ஸ்டாக் மார்க்கெட்லாம் ராக்கெட் வேகத்துல போகும்னு சொல்லி நம்பி வாங்குனீங்க. இப்ப நீங்களே அதை குப்புற போட்டு கவுக்குறீங்க. என்ன லாஜிக் இருக்குன்னு எனக்கும் தெரியல. மக்கள் பெரும்பாலும் நடந்துக்கிறது இந்த மாதிரியா தான் நடந்துக்கிறாங்க. மொத்தத்துல இந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க, இந்த ஸ்டாக் மார்க்கெட் மேல் நோக்கி வளரும் போது அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஓகே இதான் ட்ரெண்ட், இதுக்கப்புறம் மேல் நோக்கி தான் போகும் அப்படின்னு அவங்க ஒரு நம்ப ஆரம்பிச்சிடறாங்க. நம்ப ஆரம்பிக்கிறதுனாலதான் என்ன வேல்யூவேஷன் பார்க்காம எல்லா கம்பெனிலையும் வாங்கி குமிச்சிடுறது. எப்படி சொல்றது, ஒரு ரூபாய் சம்பாரிச்சு கொடுக்க நூறு வருஷம் ஆகும் ஒரு கம்பெனின்னு தெரிஞ்சு அந்த கம்பெனில யாராவது இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா? ஆனா நம்ம ஆளுங்க பண்றாங்க. நூறு பி, நூத்தம்பது பி ஃபியூச்சர் குரோத்தை கனெக்ட் பண்ணி இப்பயே அதுக்கு உண்டான பிரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறது, இதெல்லாம் நடக்குது. அப்படியே கொஞ்சம் ஹிஸ்டரி எடுத்து பாருங்களேன். கண்டினியூஸா புல் மார்க்கெட் ரன்னு எங்கேயாவது நடந்திருக்கா? Every bull market followed by a crash.
நடந்தே ஆகும் ஜி. ஏறுனா இறங்கிதான் ஆகணும், அதுல எந்த சேஞ்சுமே கிடையாது. வாழ்க்கை ஒரு வட்டம்னு நம்மால் சொல்லிட்டார்ல இளைய தளபதிகள். முன்னாடி ஒரு தளபதி தான் இருந்தாரு, இப்ப நிறைய தளபதி இருக்கிறதுனால இளைய தளபதிகள்னு சொல்லிட்டேன். சாரி, கோச்சிக்காதீங்க, சண்டைக்கு வராதீங்க. வாழ்க்கை ஒரு வட்டம்ன்ற மாதிரி இந்த ஸ்டாக் இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல அப்ஸ் அண்ட் டவுன்ஸும் கண்டினியூஸா நடந்துட்டே தான் இருக்கும். வெறும் அப்ஸ் மட்டும் இருக்காது, டவுன்ஸ் கண்டிப்பா இருக்கும். கிரைசிஸால இருக்கோ இல்லையா, ஒவ்வொரு கம்பெனியும் கேவலமான ரிட்டர்ன் கொடுத்து அப்பப்ப அவங்களே அடி வாங்கிக்குவாங்க. நம்ம அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல ஒரு குவாலிட்டி கம்பெனிஸை பொறுக்கி எடுத்து வாங்க ஆரம்பிச்சிடணும். அப்புறம் எல்லா தடவையும் ஹிஸ்டரியில இருந்து லெசன் கத்துக்கிறோம் லெசன் கத்துக்கிறோம்னு சொல்லிட்டே இருக்குமே தவிர ஏதாவது லெசன் கத்துக்கிட்டோமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதே மனுஷங்க அதே பிஹேவியர் அப்படியே தான் நடந்துக்கும், ஒரு சேஞ்சஸும் ஆகாது. இப்ப நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், நேற்று வீடியோன்னு நினைக்கிறேன். அதுல கூட இதை தான் சொல்லியிருப்பேன், ஹிஸ்டரியில இருந்து ஒரு லெசனும் கத்துக்கிறது இல்ல, அதை வந்து கவர்மெண்ட்டும் இந்த பாலிசி மேக்கரும் சொல்லி திட்டி வச்சிருப்பேன். ஆஹ் உண்மையாவே அப்படிதான் நடந்துக்கிறாங்க. நம்மளும் மனுஷங்களான நம்மளாவது கொஞ்சம் ஒன்னு ரெண்டு பேராவது கொஞ்சம் ஹிஸ்டரியை பார்த்து தெரிஞ்சு என்ன வேணாலும் நடக்கலாம் ஜி, எதிர்காலத்துல என்ன வேணாலும் நடக்கலாம் ஜி, எதிர்காலத்தை ப்ரெடிக்ட் பண்ணாதீங்க. நம்ம கையில என்ன கண்ட்ரோல் இருக்குன்னா நல்ல கம்பெனி நல்ல வேல்யூஷன்ல எப்பெல்லாம் அவைலபிளா இருக்கோ அப்பெல்லாம் வாங்குங்க ஜி, பயப்படாதீங்க. ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்னு ஒண்ணு இருக்குது, அது ஒரு பெரிய தலைவலி. ஐயோ எல்லாரும் வாங்கிட்டாங்க நான் வாங்கலையே, அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சி அவங்க வாங்கிட்டாங்க, அவங்க கையில பணம் இருந்துச்சு அவங்க வாங்கிட்டாங்க. நம்ம கிட்ட இப்ப பணம் இல்லை நம்ம வாங்கலாம், அவ்வளவுதான். Very simple. நம்ம கிட்ட என்ன இருக்கோ யாரு கூடயும் நம்ம போட்டி போட வேணாம், நம்மளால என்ன பண்ண முடியுதோ அதை மட்டும் செய்வோம். ரிட்டர்ன்ஸை நான் சொல்லுவாங்களே, கடவுள் மேல பாரத்தை போட்டு நான் பாட்டுக்கு போறேன்டா அப்படின்ற கும்பல் கூட நம்ம இந்த இடத்துல சேர்ந்துக்கலாம். கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்லையோ, அவங்க பாருங்க ரிட்டர்னை வந்து கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து ஃபேரே இல்லாம இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்களும் இந்த ரிட்டர்ன்ஸ் நம்ம கண்ட்ரோல் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் அதை பத்தி எதிர்பார்க்காதீங்கப்பா, ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. வந்து இந்த ட்ரம்ப் டேரிஃப் பிரச்சனையில நம்ம மார்க்கெட்லாம் குப்புற கடிச்சு விழுந்திருக்கு. ஸோ இனி ஃபியூச்சர்ல ஒரு புல் மார்க்கெட் வந்துச்சுன்னா அங்க நீங்க கண்டிப்பா கேள்வி கேட்கணும். அடுத்து ஃபாலோட் பை ஏதோ ஒரு கிராஷ் இருக்கு, ஒரு கிரைசிஸ் வரப்போகுது, ஏதாவது ஒண்ணுனால இந்த பிரச்சனை. ஏன்னா ஏத்திட்டே போறாங்கல்ல, அவங்க எல்லாம் ஒரு பேராசையில ஏத்திட்டு போவாங்க. ஒரு சின்ன பிரச்சனை தெரிஞ்சா போதும், அட்டி போடு பொழந்துரும் அவனை அப்படின்ற மாதிரி பொழந்து கீழே கொண்டு கொண்டு வந்துருவாங்க. ஸோ நீங்க எப்பவுமே வந்து ஒரு ஸ்டாக் பிரைஸ் ஏறிடுச்சுன்னு நினைச்சு ஃபீல் பண்ண வேணாம். பாருங்க, மூணு வருஷம் கழிச்சு தானே தலைவன் டிசிஎஸ் இருபத்தஞ்சு பிஇ கீழே வந்திருக்கிறான். இதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியாது. மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்ன விலையில இருந்தானோ அந்த விலைக்கு தலைவன் இப்போ வந்திருக்கிறான். யாராவது நினைச்சு பார்த்திருப்பீங்களா? மூணு வருஷம் முன்னாடி நினைச்சுப்பீங்க, ஐயோ போயிட்டானே நீ டிசிஎஸ் வாங்கவே முடியாதுன்னு நினைச்சிருப்பீங்க. இப்ப பாருங்க, என் தானே தலைவன் டிசிஎஸ் கீழே வந்திருக்கிறான். ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ் ரொம்ப நாள் கழிச்சு ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு தொட்டிருக்காங்க. விப்ரோலாம் இருபது பி கீழே கிடக்கு. இன்ஃபி சொல்லவே வேணாம், அப்பப்ப அடிச்சு இறக்கி விளையாடிட்டே இருக்காங்க. ஒரே ஃபன்னு தான் இன்ஃபி கூட. ஸோ ஒட்டுமொத்த ஐடி கம்பெனிஸும் இறங்கியிருக்கு. அதே மாதிரி ஃபார்மால பாருங்க, டாக்டர் ரெட்டியா இருக்கட்டும், நாட்கோ ஃபார்மாவா இருக்கட்டும், சிப்லா ரொம்ப நாள் கழிச்சு தலைவர்லாம் வந்து கீழே வந்திருக்காப்புல. பார்ப்போம் இன்னும் நல்ல நல்ல கம்பெனிஸ்லாம் எதிர்பார்ப்போம். ட்ரம்ப் ஜி நீங்க நல்லா டாக்ஸ் போடுங்க ஜி, இல்ல டாக்ஸ் போடுறீங்களோ இல்லையா, ஏதாவது இந்த மாதிரி பயம் காமிச்சு கொஞ்சம் இறக்கி விடுங்க, நாங்க நல்ல ஸ்டாக்கா வாங்கி வச்சுக்குவோம். பட் ஆனா யாரோட வேலையும் போகாம இருக்கணும், ஏதாவது வேலை பார்த்து தொலைஞ்சிடாதீங்க ஜி. அடுத்ததுல ஒரு புல் மார்க்கெட் வந்துச்சுன்னா குயிக்கா பணம் பண்ணலாம்னு நினைச்சு பேராசையில போய் ஏமாறாதீங்க. எமோஷனலை கண்ட்ரோல் பண்ணுங்க. ட்ரிகர் பண்ணுவாங்க. இந்த சதுரங்க வேட்டை படம் தான் எனக்கு எல்லாத்துக்கும் எக்ஸாம்பிளா சொல்லணும்னு தெரியும். நீங்க எப்பயாவது உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ட்ரிகர் பண்ணுச்சுன்னா, தலைவன் வினோத் ஹெச் வினோத் எடுத்து வச்சிருக்கிறாப்புல சதுரங்க வேட்டையை திறந்து ஒரு ஒரு மணி நேரம் பாருங்க, நமக்கு மைண்ட் ஃப்ரீ ஆயிரும், என்ன யோசிக்கணும்னு தெரிஞ்சிடும். அதே மாதிரி யோசிச்சு நல்ல முடிவா எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு கதை ஒன்று சொல்றேன். ஜாக் அண்ட் பீன் ஸ்டாக்னு சொல்லிட்டு ஒரு கதை ஒன்று, ரொம்ப ஃபேமஸான கதை அது. அதுல என்ன பண்ணுவாங்கன்னா, ஜாக்ன்ற பையன் வந்து அவங்க அம்மா ஒரு சிங்கிள் மதர்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அம்மா மட்டும் தனியா இருக்காங்க, அப்பா இறந்துட்டாரு. ஸோ அவங்க கிட்ட வந்து ரொம்ப ஏழ்மையில இருக்காங்க. ஒரே ஒரு பசு மட்டும்தான் இருக்கு. அது பால் கறந்து தரதை வச்சு மட்டும்தான் அவங்க பொழைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ரொம்ப கஷ்டம். அவங்க அம்மா போய் அந்த பையன் கிட்ட, ஜாக் கிட்ட போய், ஜாக் நீ போய் இந்த மாட்டை வித்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பும் போது ஜாக் ஒரு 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 வயசானவர் ஒருத்தரை பாக்குறான். அந்த வயசானவர்கிட்ட இருந்து மாட்டுக்கு பதிலாக ஒரு மேஜிக் பீன்ஸ்ன்னு சொல்லி அவர் ஒன்று கொடுக்குறாரு. அதான் அவரை விதைன்னு வச்சுக்கோங்களேன், இங்க பீன் ஸ்டாக்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது நமக்கு தேவையில்ல, நம்ம அவரைக்கான்னு வச்சுக்குவோம். ஒரு அவரை விதையை கொடுத்து விடுவாப்புல. அந்த அவரை விதையை வாங்கிட்டு வந்தோடனே அவங்க அம்மாவுக்கு செம கோவம், ஏன்டா மாட்டை வித்து உன்னை காசு வாங்கிட்டு வரனா என்னமோ ஏதோ விதையை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு விட்டெறிவாங்க. அது வீட்டை சுத்தி எல்லா பக்கமும் தெரிச்சு விழுந்துரும். தெரிச்சு விழுந்தவொடனே அடுத்த நாள் காலைல கண் முழிச்சு பார்த்தா எல்லாம் இங்க இருந்து வானத்தை தொடுற அளவுக்கு வளர்ந்துருக்கும். அப்புறம் அப்புறம் தான் எல்லாரும் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாவாங்க. ஜாக்ன்றவன் அதை பிடிச்சி மேலே ஏறி போய் பார்ப்பான். மேலே ஏறி போய் பார்க்கும்போது அது ஒரு மாய உலகத்துக்கு கொண்டு போகும். அந்த மாய உலகத்துல அது ஒரு ஒரு பூதம் ஒண்ணு அதை கட்டி காப்பாத்திட்டு இருக்கும். அந்த மாய உலகத்துல வெறும் தங்க முட்டையிடுற வாத்து, தங்க முட்டையிடுற கோழி, எங்க பார்த்தாலும் பணம் நகைன்னு எல்லாமே இருக்கும். ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா, அந்த பூதத்துக்கண்ணில் மாட்டாம அதெல்லாம் தூக்கிட்டு ஓடி வந்துடணும். நீங்க தும்பாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ஒண்ணு இருக்கு, அதை பாத்துருந்தீங்கன்னா அதுல இப்படிதான் போய் கோல்டு காயினை பொறுக்கிட்டு வருவாங்க. ஒரு கிணத்துக்குள்ள போய் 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 உள்ள போய் அந்த பேய் மாதிரி ஒண்ணு வரும், அதுகிட்ட இருந்து மாட்டாம எடுத்துட்டு வரதுக்கு போராடுவாங்க. அது கடிச்சிச்சுன்னா அவனும் அந்த பேயோட ஒண்ணு மாறிடுவான். அந்த பேய் மாதிரி இருக்கும். அது எனக்கு ரொம்ப ரஃபா தான் கதை ஞாபகம் இருக்கு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்த படம். ஸோ அதே மாதிரி தான் எனக்கு இந்த கதையை படிச்சோடனே எனக்கு அது தோணுச்சு. ஸோ அவன் என்ன பண்ணுவான், ஒவ்வொருத்தரையும் போய் கொஞ்சம் பணம் எடுத்துட்டு வரும்போது ஒரு தடவை பூதம் அவனை பிடிக்க நெருங்கி வரும்போது சண்டை போட்டு அந்த பூதத்தை கொன்றுவான். அதுக்கப்புறம் அவனும் அவங்க அம்மாவும் சந்தோஷமா அந்த பணத்தோட நிம்மதியா பணக்காரங்களா வாழ்ந்தாங்கன்னு அந்த கதை முடியும். இங்கே நம்ம லைஃப்ல நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல தயவு செஞ்சு அந்த மாதிரி நடக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. அந்த கதை அங்க நடந்துச்சு. வான் நோக்கி வளர்ச்சி, அவரைக்காய் விதை, சாதாரண அவரைக்கொடி, என் அவரைக்கொடி ஒருத்தன் வாழ்க்கையை பணக்காரன் ஆக்குச்சுன்னு அந்த கதையை படிக்கும்போது எனக்கு உண்மையாவே ஒரு எப்படி சொல்றது, கதையில் நல்லா இருந்துச்சு. ரியல் லைஃப்ல ரியல் லைஃப்ல அந்த மாதிரி நடக்காது. அதுவும் ஸ்டாக் மார்க்கெட்ல சொல்லவே வேணாம், அப்படி எதுவுமே நடக்காது. நீங்க தயவு செஞ்சு உங்களுக்கு என்னைக்காவது ஸ்டாக் மார்க்கெட்ல மிக பிரம்மாண்டமான ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு தோணுச்சுன்னா மறந்துடுங்க ஜி, அது என்னைக்குமே நடக்காது. ரிட்டர்ன்ஸ் நம்ம கண்ட்ரோல்ல இல்லை. அதுலயும் குறிப்பா ஸ்டாக் மார்க்கெட்ல நம்ம கண்ட்ரோல்ல கிடையவே கிடையாது. டெம்டேஷனுக்கு அடிக்ட் ஆகி இது இந்த ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அந்த ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் எதிர்பார்த்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஒட்டுமொத்தமா நம்மளோட ஒரு பியர் மார்க்கெட்ல ஒரு கிரைசிஸ்ல நம்ம ஏன் பயப்படுறோம்னா, நம்ம எதிர்பார்த்த ரிட்டர்ன்ஸ் நமக்கு கிடைக்காதப்பதான் நம்ம பயப்படுவோம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ரிட்டர்ன்ஸை எதிர்பார்க்காதீங்க, அது அவுட் ஆஃப் கண்ட்ரோல், அதை பத்தி உரி பண்ணாதீங்க. அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்ல நம்ம லைஃப்க்கு, டே டு டே லைஃப்க்கு தேவையான பணத்தை உள்ள இறக்கிறவே இறக்கிறாதீங்க. மினிமம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு பணம் தேவையில்லைன்னா அதை மட்டும் உள்ள போடுங்க ஜி. எப்போ வேணா என்ன வேணாலும் நடக்கும். இப்போ ட்ரம்ப் மாதிரி ஒரு பைத்தியம் இருக்கிற, சாரி பைத்தியம் சொல்லக்கூடாதுதான், சரி ட்ரம்ப் மாதிரி ஒரு ஆளு உலகம் பூரா இருந்துட்டா, எல்லா நாட்டிலையும் ட்ரம்ப் மாதிரி ஒரு ஆள் இருந்துட்டா என்ன ஆகுறது? அதாவது மக்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ரைசிங் மார்க்கெட்ல எப்பவுமே நீங்க ரொம்ப அவேர்னஸோட இருக்கணும். உங்க எமோஷனலை கண்ட்ரோல் பண்ணுங்க. குவிக் ப்ராஃபிட் அப்படின்ற விஷயத்துக்கு அடிக்ட் ஆகவே ஆகாதீங்க. அது உங்களை ட்ரிகர் பண்ணி உங்களை நஷ்டத்துல கொண்டு விட்டுரும். ஆக மொத்தம் நமக்கு பியர் மார்க்கெட் ஒரு பயத்தை உண்டாக்குறதுக்கு முக்கியமான காரணமே நம்ம ஒரு ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்த்து போட்டு அது கிடைக்காதப்ப தான். இன்னொன்னு நம்ம மற்றவங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான். இந்த ரெண்டையும் அவாய்ட் பண்ணிருங்க. ரிட்டர்ன்ஸ் நம்ம கண்ட்ரோல் இல்லை, நம்ம யார் கூடயும் போட்டி போடல, நம்மளோட தேவைக்கு நம்மளோட இஷ்டத்துக்கு நம்ம முதலீடு பண்றோம், அவ்வளவுதான், சிம்பிள். மீண்டும் இது போன்ற நல்லதவங்களோட அடுத்த வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வீடியோ நான் உங்கள் சரவணகுமார். நன்றி, வணக்கம்.